சில பேருக்கு அதிக வட்டியில் வாங்கியிருப்பார்கள். அவர்கள் குறைந்த வட்டியில் வாங்கி அந்த அதிக வட்டி கடனை அடைத்து விடுவார்கள். இது புரிஞ்சுட்டீங்களா? இது மாதிரி நடக்கும். இது பரவாயில்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் பாரம் குறையுது இல்லையா? இது மாதிரி நடக்கும். அதே போன்றுதான் குடும்பத்திலே இருப்பவர்களுக்கும் அவர்கள் தேவை இருந்து பெருசாக தான் கேட்டிருப்பாங்க, அது ஒரு சிறுசாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உதாரணத்துக்கு எனக்கு ஒரு நல்ல விலை உயர்ந்த ஆபரணம் வாங்கி கொடுன்னு கேட்டிருப்பாங்க, உடை வாங்கி தரணும்னு கேட்டிருப்பாங்க. அதே போன்று சற்று குறைய விலை குறைந்து ஆனால் பார்ப்பதற்கு நன்றாக இருக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஆடையாக இருந்தாலும் சரி ஆபரணமும் வாங்கி கொடுப்பீர்கள். அப்படி வாங்கி கொடுத்துடலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். அதுக்கெல்லாம் வழிமுறைகள் இருக்கு. இதுக்கெல்லாம் யோசித்து செயல்படணும், அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. இது மாதிரி செய்து வரலாம் நீங்கள். அடுத்ததாக படிப்பில் கொஞ்சம் கவனக்குறைவாக ஏற்பட்டிருக்கும், அது டியூஷன் வச்சு படிச்சுக்கலாம். அந்த காலத்துலையுமே கூட்டு கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க, குரூப் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டில் இருக்கவங்களா பக்கத்துல. இப்போல்லாம் யார், இப்போல்லாம் வந்து செல்போன் வந்ததுலேருந்து சும்மா படிப்பாங்க, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறம் செல்போன் எடுத்து வச்சுப்பாங்க. எந்த ஃப்ரெண்ட்ஸும் வேண்டாம், எந்த ரிலேஷன்ஷிப்பும் வேண்டாம். அப்படிதான் இப்போ உள்ள காலகட்டங்கள் வந்துட்டு இருக்கு.